டு நாட் கோ டு க்ளோஸ் டு த மங்கீஸ் தந்தை குரங்குகளுக்கு அருகில் போகாதே நிதி வேர் ஆர் த பனானாஸ் நிதி வாழைப்பழங்கள் இங்கே சுஷீல் ஹியர் தே ஹெர்தேயா சுசில் இங்கே இருக்கின்றன ஃபாதர் பிரிங்டெம் லெட் அஸ் ஃபீட் த மங்கீஸ் தந்தை கொண்டு வா குரங்குகளுக்கு கொடுப்போம் நிதி வவ் சி ஹாவ் த லிட்டில் மங்கீட்ஸ் ஃப்ரம் கெலாஷ் எஸ் ஹேண்ட் நிதி பாரேன் கைலாஷ் கையிலிருந்து குரங்கு குட்டி சாப்பிடுகிறது ஃபாதர் லெட் அஸ் கோ சி more அனிமல்ஸ் தந்தை வேறு விலங்குகளை பார்ப்போம் நிதி வாட் ஆர் தீஸ் ஸ்மால் ஹவுசஸ் நத்திங் இஸ் இன் நிதி இந்த சின்ன வீடுகளில் எதுவும் இல்லை போல இருக்கிறது சுஷீல் ஓ தேர் இஸ் அ ஸ்னேக் இட் இஸ் ஹிஸ்ஸிங் சுசீல் அட பாம்பு சீரிகிறது. நிதி வாட் இஸ் தினேக் கால்ட் தாட் நிதி இந்த பாம்பின் பெயர் என்ன அப்பா ஃபாதர் இட் இஸ் அ கோப்ர தந்தை இது நாக பாம்பு கெலாஷ் இஸ் இட் வெரி பாய்சனஸ் கைலாஷ் இது மிகவும் விஷம் வாய்ந்ததா ஃபாதர் எஸ் நவ் லெட் அஸ் கோ டே தந்தை ஆம் இப்போது மான்களை பார்ப்போம் நிதி டே ஆர் சோ பியூட்டிஃபுல் நிதி மான்கள் மிகவும் அழகானவை சுஷீல் Dad, I am tired. Can we sit and rest? Susil, Appa, kalayithu vittain. Oy vedukalama? Father, let us sit under the tree on the grass. Tandai, anda marathinadi il pullil Kailash, are all animals here in the zoo? Kailash, ella vilangagalum inge irukirada? Father, yes, it is evening now. Let us go home and come again another day. Tandai, am. மாலை ஆகிவிட்டது வீட்டிற்குச் செல்வோம் மறுநாள் மீண்டும் வரலாம்